ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். இதில் விசுவாசத்தை குறித்ததான ஒரு மிக முக்கியமான காரியம் சொல்லப்படுகிறது. விசுவாசம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு தேவை. அந்த விசுவாசம் இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனத்தில் படிக்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு தேவனை முதலாவது பிரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு மிக அத்தியாவசியமான ஒரு காரியம் என்னவென்று பார்க்கும் பொழுது அதுதான் விசுவாசம். எந்த ஒரு விசுவாசமே இல்லாமல் ஆண்டவரிடத்தில் நம்ம செல்வதும் அவரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் அவரை பிரியப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதும் அது இயலாத ஒரு காரியம். மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நிச்சயமாகவே தேவனுக்கு ஒரு அது பிரியப்படுத்த முடியாத ஒரு காரியம் என்னவென்று பார்த்தால் அவிசுவாசம்தான். ஆகவே நம் தேவனை பிரியப்படுத்த வேண்டும், தேவனுக்கு உரிய அருமையான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் அடிப்படையாய் காணப்பட வேண்டியதான காரியம் விசுவாசம். விசுவாசத்தை கொண்டு நம்ம அநேக காரியங்களை செய்ய முடியும். வேதத்தில் பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களில் அநேகர் பார்க்கும் பொழுது ஆபிரகாமிலிருந்த அநேகர்கள் தேவனுக்கு பிரியமாக இருந்தாங்க. அவர் சொல்லுவதை கேட்டு அதைப்படி செய்தார்கள். அவருக்கு அவர் சொல்வதை கேட்டு செய்வதே அவருக்கு பிரியமாக இருக்கிற காரியம். அப்படி இருக்கின்ற வேளையில் நமக்கு இந்த விசுவாசம் செயல்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த வேளையில் இந்த வசனத்தை சொல்லப்படுகிறது, அவர் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் நமக்கு தே தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறார் என்பதை அறிந்து நாம் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு தே ஒவ்வொருவருக்கும் நாம் எதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமோ அவைகளை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நமக்கு கொடுக்க சித்தம் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும், அவரை பிரியப்படுத்த வேண்டும். அதை செய்வோமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் பிரியப்படுத்த விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய அவிசுவாசம் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதை தேவையான அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முழு விசுவாசத்தை நீ எங்களுக்கு தர வேணுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு விசுவாசம் நிறைந்த ஒரு நாளாக அமையட்டும்.